Mudhalvarin Mugavari நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இளைஞர்கள் மேல மாபெரும் கனவு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா தொழில் முனைவோராக வேண்டும் அப்படின்ற கனவோடு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவர்களுக்கான தொழில் முனைவிற்கான வாய்ப்பினை உருவாக்கி தர வேண்டும் அப்படின்றதுதான். அப்படி தொழில் முனைவோர் ஆகுவதற்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டுல உருவாக்கி தரப்பட்டு இருக்கு. இதை மற்ற மாநிலங்களும் பின்பற்றக்கூடிய ஒரு சூழல் அப்படின்றது உருவாகி இருக்கு. ஒரு பக்கம் மாநிலத்தினுடைய தொழில் முன்னேற்றம் அப்படின்றது பெருமளவு வளர்ச்சி அடைந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா தனிநபர்களுடைய பொருளாதாரம் அப்படின்றதும் மேம்பட்டிருக்கு. அப்படி தொழில் முனைவோராக வேண்டும் அப்படின்ற கனவோடு இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான சூழல்களை தமிழ்நாடு அரசாங்கம் அறிவித்து கொடுத்திருக்கு, அவர்களுக்கு என்ன மாதிரியான திட்டங்களால பயன் கிடைச்சிட்டு இருக்கு, இப்படி பல்வேறு விஷயங்கள் தான் இன்றைய நிகழ்ச்சியில பார்க்க இருக்கிறோம். Chengalpattu மாவட்டத்துல தொழில் முனைவோருக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் உருவாக்கி தரப்பட்டிருக்கு, என்ன மாதிரியான திட்டங்களால பயனடைஞ்சிருக்காங்க பார்க்கலாம்.
என் பேர் கார்த்திகேயன், தாம்பரத்தில் இருக்கேன். சின்ன வயசுலேருந்து பிஸ்னஸ் தான் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். தெரிஞ்ச விஷயம் ஜிம் தான் நமக்கு தெரியும். சிக்ஸ் இயர்ஸாக ஜிம் தான் பண்ணின்னு இருக்கோம். ஸோ தெரிஞ்ச விஷயத்துலேயே இன் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஜிம்லேயே இன்வெஸ்ட் பண்ணிட்டேன்.
என் பையன் சின்ன வயசுலேருந்தே உடற்பயிற்சியில் கொஞ்சம் ரொம்ப ஆர்வமாக இருப்பான். அதில் அவன் மிஸ்டர் இந்தியா அளவுக்கு பாடி பில்டிங்கில் பண்ணியிருக்கான்.
டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஸ்டேட் வரைக்கும் பண்ணியிருக்கேன். ஸ்டேட்லேருந்து சவுத் இந்தியா பண்ணியிருக்கேன். சவுத் இந்தியாவிலேருந்து நேஷனல்ஸ் வரைக்கும் பண்ணியிருக்கேன். எல்லாத்துலேயும் மெடல் பண்ணியிருக்கேன். சவுத் இந்தியாவில் சில்வர் பண்ணியிருக்கேன். நேஷ்னல்ஸில் வந்து சில்வர் பண்ணியிருக்கேன். ஸ்டேட்டில் வந்து அரௌண்ட் எல்லாத்துலேயும் கோல்டு சில்வர் மிக்ஸ்டப்பாக பண்ணியிருக்கேன்.
ரெண்டு மூணு ஃப்ரீ லான்சிங் போல் வெளியில் ரெண்டு மூணு ஜிம்முங்களுக்கு போய் பண்ணியிருந்தான். சரின்னு சொல்லிவிட்டு அவனுக்கு ஒரு ஜிம் வச்சு கொடுக்கலாம், வாழ்வாதாரத்துக்கு எதாவது பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு எண்பதுலேருந்து ஒரு எண்பது லட்சத்துக்கு மேலே செலவாகிறப்போ அவ்வளோ பணம் காசு இல்லை. அப்போ தான் அந்த மாவட்ட தொழில் மையத்தை தெரியும். அங்கே போய் பார்த்து பண்ணதுக்கு அங்கே ஒரு ஐம்பது லட்சத்துக்கு லோன் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதை வச்சு இப்போ என் பையன் ஜிம் ஆரம்பிச்சிருக்கான்.
புதிய தொழில் தொடங்குவதற்கு உகந்த சூழல் உள்ள மாவட்டமாக Chengalpattu மாவட்டம் திகழ்கிறது. இதில் வந்து Chengalpattu மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியாக என்ன தொழில்கள் இருக்குதுன்னாக்கா electrical and electronics, readymade garments, automobile, engineering, fabrication, இந்த மாதிரி பலதரப்பட்ட தொழில்களை வந்து இங்கே ஆரம்பிக்கிறதுக்கு வந்து ஏதுவான சூழல் உள்ளதாக இங்கே இருக்கிறது. குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மேம்பாட்டுக்காகவும் அதனோட வளர்ச்சிக்காகவும் அரசு வந்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திட்டு வருகிறது. அதில் முக்கியமான திட்டங்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கும் திட்டம் யூஒய்இஜிபி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யூஒய்இஜிபி திட்டத்தின் கீழ் வந்து படித்த வேலையில்லாத இளைஞர்கள் எட்டாம் வகுப்பு படித்த ஐம்பத்தைந்து வயது வரைக்கும் உள்ள இளைஞர்களுக்கு வந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் வியாபாரம் சார்ந்த தொழில்களுக்கு இருபத்தைந்து சதவீத மானியத்தோட மேக்சிமம் வந்து three point seven five lakhs வரைக்கும் சப்சிடியோடு கொடுக்க கொடுக்கக்கூடிய திட்டம் ஒன்று இருக்கிறது. புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தின் கீழே கார்த்திகேயன்றவர் வந்து நாற்பத்தஞ்சு புள்ளி எண்பத்தி ரெண்டு லட்சம் தொட்ட டோட்டல் காஸ்ட் ஆஃப் the ப்ராஜெக்டில் இருபத்தஞ்சு சதவீதம் லெவன் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் சப்சிடியோட த்ரீ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷனோட அவருக்கு வந்து நம்ம மானியம் கொடுத்து உடற்பயிற்சி நிலையம் தாம்பரத்தில் வந்து செட்டப் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு வராரு.
லெவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து சப்சிடி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அதை வச்சு நான் ஒரு ஜிம் ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தேன். ஜிம்மில் வந்து எல்லாமே இம்போர்ட்டட் எக்யூப்மெண்ட்ஸாக இருக்குது. எல்லாமே twenty three twenty three twenty four equipments strength equipments இருக்கும். ஒரு கார்டியோ செக்ஷன் வந்து ஒரு ஃபிஃப்டீன் கார்டியோ செக்ஷன்ஸ் இருக்குது. அட் அ டைமில் என் ஃப்ளோரில் வந்து ஒன் ஹவருக்கு ஒரு ஃபிஃப்டி மெம்பர்ஸ் ஒர்க் அவுட் பண்ணலாம். அந்தளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. அந்தளவுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் ஆக்குபைடு, ஃபுல் ஆக்குபைடாக இருக்குது. ஆல்மோஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிடுச்சு ஜிம் ஓப்பன் பண்ணி. Three fifty to four hundred members login ஆயிடுச்சு ஆல்ரெடி. என்கிட்ட வந்து ஒரு டென் எம்ப்ளாயிஸ் வேலை செய்கிறாங்க. Seven trainers, house keeping, front office எல்லாமே சேர்த்து டென் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. எனக்கு பிடிச்ச பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணி ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுத்துருக்கேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Chengalpattu மாவட்டத்தில் படித்து முடித்த இளைஞர்கள் நீங்கள் வந்து தொழில் தொடங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா Chengalpattu மாவட்ட ஆட்சியரகத்தில் உள்ள மாவட்ட தொழில் மையத்திற்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு முடிந்த அளவுக்கு வெகு சீக்கிரமாக உங்கள் அப்ளிகேஷன் அப்ரூவ் பண்ணி நீங்கள் தொழில் தொடங்குவதற்கு கண்டிப்பாக மானியத்துடன் கூட கூடிய கடனுதவி கண்டிப்பாக வழங்கப்படும்.
இப்போ என் பையன் ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டா போல். செட்டில் ஆனதுக்கு காரணமாக இருந்த மாவட்ட தொழில் மையத்துக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம் சார். என்னுடைய பேர் வந்து புருஷோத்தமன். என்னுடைய சொந்த ஊர் வந்து சேலையூர் கிராமம். நான் யூபிவிசி ஃபீல்டை இப்போ தேர்ந்தெடுத்திருந்தேன். இதுக்கு முன்னாடி வந்து இது போல் ஒரு நிறுவனத்தில் நான் ஒரு பத்து வருஷம் ஒர்க் பண்ணியிருந்தேன். பத்து வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கும்போது மாத சம்பளம் மட்டுமே இருந்தது. அதற்கான சம்பளம் எனக்கு குடும்ப சூழ்நிலையிலும் சரி மற்ற விஷயத்துங்களுக்கும் சரிவர இல்லை. ஆனால் சொந்தமாக ஒரு தொழில் பண்ணணும், நம்மளும் ஒரு நிதி நிறுவனம் ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப நாள் நான் ஏங்கினேன். அதுக்கப்புறமா வந்து சொந்தமான தொழில் பண்ணுறதுக்கு என்ன நான் தேவைப்படுதுன்று யோசித்து Chengalpattu மாவட்ட தொழில் மையத்துக்கு அணுகினேன்.
இப்போ லாஸ்ட் இயர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு திட்டம் வந்து Annal Ambedkar business champion scheme, Annal Ambedkar தொழில் முன்னோடிகள் திட்டம்னு பேர். இதில் முப்பத்தைந்து சதவீத மானியத்தோட ஆ ஆறு பர்சன்ட்டு முன்முனை வட்டி மானியத்தோட வந்து உங்களுக்கு வந்து இந்த திட்டம் வந்து செயல்படுத்திட்டு வராங்க. இந்த இதில் வந்து சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுக்கு வந்து கல்வி தகுதி எதுவுமே கிடையாது. வயது வரம்புன்னு பார்த்தோம்னா ஐம்பத்தைந்து வயது வரைக்கும். இதில் ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் அவங்க வந்து வங்கி மூலயமா கடன் வாங்கினாலும் இல்லை சொந்தமாக வந்து தொழில் ஆரம்பித்திருந்தாலும் அவங்களுக்கு பட்டியலினத்திற்கு பட்டியலினத்தினருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு முப்பத்தஞ்சு சதவீதத்தோட வந்து மாவட்ட தொழில் மையத்தின் மூலமாக நீங்கள் வந்து கடன் பெறலாம். இது வந்து Annal Ambedkar business champion scheme. Purushothaman சொல்லி ஒரு கேண்டிடேட்டு அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன் ஸ்கீமில் யூபிவிசி டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய total cost of the project வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ். அவங்களுக்கு அவங்களுடைய எலிஜிபிள் மானியம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ் வரைக்கும் thirty five percent subsidy avail பண்ணிவிட்டு அவருக்கும் வந்து சிக்ஸ் பர்சன்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் இது நாள் வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு வரோம்.
நான் முதல் முதல்ல Chengalpattu இல் Vidya madam G M general manager அவங்கள தான் அணுகினேன். அவங்கள தான் என்னை வந்து நீங்கள் பயப்படாதீங்கப்பா, நீங்கள் தொழில் செய்கிறதுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு எவ்வளோ தேவைப்படுது என்னன்றதை கேட்டாங்க. நான் வந்து ஒரு பதினாறு லட்ச ரூபாய் தேவைப்படும் மேடம் சொன்னேன். அதுக்கான எஸ்டிமேட்டை நீங்கள் போட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் எஸ்டிமேட்டு போட்டு கொடுத்தேன். நீங்கள் ஒரு சிறிய தொகையை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா நீங்கள் பேங்க் மூலிமா நீங்கள் வாங்க, பேங்க்கில் வந்து உங்களுக்கு நல்ல அணுகுமுறை இருந்து அங்கே வந்து பேங்க்காரங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் என்கிட்ட வாங்க, உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நாங்கள் செய்கிறோன்னு சொன்னாங்க. நான் வந்து கனரா பேங்க் அணுகினேன். கனரா பேங்க்கில் வந்து நான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் என்னுடைய சிவில் ஸ்கோர் நல்லா இருந்ததுனால அவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி வித்யா மேடம் கிட்ட நான் போனோடனே வித்யா மேடம் ரெண்டு மாதத்தில் எனக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து எனக்கு அங்கே இருக்கிற அனைவருமே Chengalpattu இல் இருக்கிறவங்க உதவி பண்ணி எனக்கு மானியமும் கொடுத்து லோனும் கொடுத்து எனக்கு உதவி செஞ்சாங்க.
அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீமுக்கும் நீட்ஸுங்கிற ஸ்கீமுக்கும் கலெக்டர் தான் chairman of the task force committee. So apply பண்ண டேட்லேருந்து நம்மளுடைய கலெக்டர் கொடுத்த டேட்லேருந்து இமீடியட்டாக வந்து அப்ளிகேஷனை ப்ராசஸ் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணி இமீடியட்டாக வந்து நம்ம பேங்க்குக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிடுறோம். ஸோ பேங்க்குக்கு ஃபார்வர்ட் பண்ணி இங்கே இருக்கிற ஃபீல்டு ஆஃபீஸர் மூலமாக அதை வந்து கீனாக வந்து பேங்கர்ஸோட ஃபாலோ பண்ணிவிட்டு அவங்களுடைய சாங்ஷன் லெட்டர் வாங்கிடுறோம். சாங்ஷன் லெட்டர் வாங்கின பின்னாடி அவங்களுக்கு வந்து they need to go for a training, managerial training ஒன்று இடிஐ மூலயமா வந்து ட்ரைனிங் கண்டக்ட் பண்ணுறோம். அந்த ட்ரைனிங் முடித்த பின்னாடி அவங்களுக்கு ஆக்சுவல் சாங்ஷன் வாங்கின உடனே சப்சிடி கிளைம் ஃபார்ம் வந்துடும். அவங்க பேங்கர் வந்து மினிமம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நீட்ஸுங்கிற ஸ்கீம்லேயோ இல்லை யூஐஜிபிங்கிற ஸ்கீம்லேயோ வந்து first minimum of twenty five percent வந்து அவங்க பேங்கர் வந்து ரிலீஸ் பண்ண பின்னாடி நமக்கு வந்து சப்சிடிக்கான கிளைம் வரும். உடனே வந்து நமக்கு வந்து அவங்களுடைய அசட் கிரியேஷன் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு நம்மளுடைய இருபத்தஞ்சு சதவீத மானியத்தை ரிலீஸ் பண்ணுவோம். வேறஸ் இன் அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன் ஸ்கீமில் வந்து சப்சிடிங்கிறது வந்து ஃப்ரண்ட் எண்டட் சப்சிடி. ஸோ அறுபத்தஞ்சு சதவீதம் வந்து பேங்கரோட டேர்ம் லோன், இதில் வந்து மார்ஜின் மணி கிடையாது. ஸோ நம்மளோட முப்பத்தஞ்சு சதவீத மானியத்தை வந்து நம்ம பேங்க்குக்கு ரிலீஸ் பண்ண பின்னாடி அவங்க அந்த அந்த முப்பத்தஞ்சு ப்ளஸ் அறுபத்தஞ்சு சேர்த்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக வந்து கேண்டிடேட்க்கு ரிலீஸ் பண்ணுவாங்க.
நான் அப்ளை பண்ணது வந்து பதினாறு புள்ளி அஞ்சு லட்சம் அப்ளை பண்ணேன். பதினாறு புள்ளி அஞ்சு லட்சம் வந்து கிடச்சி ஆறு லட்ச ரூபாய் எனக்கு மானியமும் கிடச்சிது. என்ன லோனோட அமௌண்ட் வந்து என்ன ஸ்கீம்லன்னா அண்ணல் அம்பேத்கர் அது மூலிமா நான் போனேன். அது மூலமாக தான் எனக்கு கிடச்சிது சார். இது வந்து யூபிவிசி விண்டோன்னு சொல்லுவாங்க சார். முதல்லலாம் வந்து வீட்டுங்களுக்கெல்லாம் வுட்டில் பண்ணியிருந்தாங்க. அந்த வுட்டில் வந்து என்ன பண்ணால் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது வந்து வார்னிஷ் அடிக்கணும், அதுக்கப்புறம் இன்புட் அவுட்புட் கஷ்டமாக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் சரி எல்லாத்துக்குமே சரி ஈஸியான ஒரு ஒர்க்கு. இப்போ லேட்டஸ்ட்டு இதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த யூபிவிசி விண்டோ தான். இப்போ இந்த யூபிவிசி விண்டோ தான் மக்கள் விரும்புகிறாங்க. பெரும்பாலும் அதிகமான விரும்புறதுனால இந்த யூபிவிசி விண்டோவை தேர்ந்தெடுத்தோம். இந்த we UPVC window தேர்ந்தெடுத்தது மூலமாக இப்போ நான் நம்மளை சுற்றி இருக்கிற பகுதியில் மட்டும்தான் இது இது பண்ணேன். அது இப்போ போய் தமிழ்நாடுல இருந்து இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக திருச்சி, சேலம், மதுரை, கள்ளக்குறிச்சி அப்படி எல்லா இடத்துலையும் இப்போ நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என் தொழிலை வந்து அடுத்த நிலைமைக்கு எடுத்துகிட்டு போகும்போது என் வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்துறதுக்கும் இன்னும் நாலு பேருக்கு ஏதாவது தொழில் சா சார்ந்த உதவிகளை செய்கிறதுக்கும் எனக்கு அவ்வளோ ஒரு பெரும் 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 உதவியாக இருந்துச்சு சார். நான் மாத சம்பளத்துக்கு போனதை விட இப்போ நம்ம தொழில் தொடங்கி நம்ம ஒரு ஆறு பேருக்கு சம்பளம் கொடுத்து நம்மளால் ஒரு பத்து குடும்பம் நல்லா இருக்குது, நம்மளை சுற்றி பத்து நிறுவனங்கள் இயங்கும் போது இதைவிடைய சந்தோஷம் எனக்கு வேறு எதுவுமே இல்லை. நான் என்னவா நான் சிறு வயதிலிருந்து நான் ஆசைப்பட்டனோ அந்த ஆசை நிறைவேற்றின தமிழ்நாடு அரசுக்கும் முதல்வர் ஸ்டாலின் சார் அவர்களுக்கும் Udhayanidhi Stalin ஸ்டாலின் சார் அவர்களுக்கும் Chengalpattu தொழில் மையத்தில் வேலை செய்கிற அனைத்து நண்பர்களுக்கும் ஊழியர்களுக்கும் நான் எனக்கு என்றென்றுமே நான் நன்றி கடன் பட்டிருப்பேன். அந்த நன்றியை இந்த சந்தோஷத்தை அவங்களுக்கு தான் நான் சமர்ப்பி சமர்ப்பிக்கிறேன்.
வணக்கம், என் பேர் ஜே ஜெயகார்த்திக். நான் வந்து ஃபைவ் கே கார் கேரோட ஃப்ரான்ச்சைசி பொத்தேரி ஓனர். என்னோடய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தைலாவரம் பக்கத்தில் பொ பொ புத்தேரி தாலுக்கில் இருக்குது. என்னோடய சொந்த ஊர் திருநெல்வேலி. நான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் என்னோடய இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சின்ன சின்ன இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கம்பெனிஸில் வேலை பார்த்தேன். பை டூ தௌசண்ட் லெவனில் எனக்கு மேரேஜ் நடந்துச்சு. மேரேஜ் முடிஞ்சு ஒன் இயரில் எனக்கு எல்என்டியில் பிளேஸ்மெண்ட் கிடச்சிது. எல்என்டியில் நான் சீனியர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிவிட்டு By the way all the over M E P southern ஹெட்டாக இருந்தேன். அதில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கப்ப ஃபேமிலி வந்து சென்னையில் இருந்தாங்க. ஓகே, அதனால் நான் இங்கே ரொம்ப அதிகமாக ட்ராவல் பண்ணுறது இது பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு ஜாபை குவிட் பண்ணிவிட்டு நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன் பை டூ தௌசண்ட் எயிட்டீனில். பை the time எனக்கு கார் மேலே ஒரு சின்ன அதிகமான க்ரேஸ் இருந்ததுனால நான் ஒரு ட்ராவல்ஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்னோட என் கையில் இருக்கிற காசு அப்புறம் சின்ன சின்ன ஃபண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ட்டை வாங்கி ஒரு ஒரு டூ கேப்ஸு ஃபஸ்ட்டு ரன் பண்ணேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாருமே தெரியும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் கொரோனாவோட பாதிப்பு அது இருந்துச்சு. அது ஒரு த்ரீ இயர்ஸ் இருந்ததுனால என்னோடய பிஸ்னஸ் கொஞ்சம் டவுனாக இருந்துச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் அது பிக்கப் ஆகிறது கொஞ்சம் மெது மெதுவாக பிக்கப் ஆச்சு. சரி, பிஸ்னஸில் நெக்ஸ்ட் லெவல் போகணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டேஜாக பண்ணும்போது நம்ம காரில் சம்மந்தமாக ஏதாவது ஒரு இது பண்ணுவோம், ஒரு சர்வீஸ் பண்ணுவோம், சர்வீஸ் ப்ரொவைடராக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் பண்ணி ப பண்ணுறப்ப எனக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வந்தது. நான் எப்போவுமே என்னோடய கார்ஸை வந்து ஃபைவ் கே காரில் கொண்டு போய் க்ளீன் பண்ணுவேன். ஓகே, இந்த நம்ம எதுக்கு அவங்கள ட்ரை பண்ணி பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், இந்த பிஸ்னஸை பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பேசினேன். அவங்க சப்போர்ட்டாக நல்லா எனக்கு ஒரு நல்ல நீட் ஸ்கெட்ச் கொடுத்தாங்க. நீட் ஸ்கெட்ச் கொடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் நான் வந்து என்னோடய சொந்த ஊர் திருநெல்வேலியாக இருக்கிறதுனால இங்கே எனக்கு சில சப்போர்ட்ஸ்லாம் தேவைப்பட்டுச்சு. நான் இண்டிவிஜுவலாக பிஸ்னஸ் பண்ணுறதுனால அந்த சப்போர்ட்டை வந்து அவங்கக்கிட்டேருந்து கிடைக்கிறப்ப எனக்கு ஈஸியாக ஒரு பிஸ்னஸை ரன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாங்கிறதுனால நான் அவங்க கூட ட டு இப்போ லாஸ்ட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் ட டைஅப் பண்ணி இப்போ இந்த அவுட்லெட்டை ஓப்பன் பண்ணியிருக்கேன். By August fourteen two thousand twenty த்ரீல ஓப்பன் பண்ணேன். இதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபைவ் கேயில் போய் பேசுகிறப்ப அவங்க ஒரு பட்ஜெட் கொடுத்தாங்க. இப்படி நாங்கள் வந்து மிஷினரிஸ், மேன் பவர்ஸு, அப்புறம் ஃப்ரான்ச்சைசி காஸ்ட் இதெல்லாம் ட்ரை பண்ணுறப்ப எனக்கு நானும் ஒரு certain amount as a percentage of amount கையில் வச்சுருந்தாலும் எனக்கு ஃபர்தராக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு லோன் தேவைப்பட்டுச்சு. அதில் பார்த்திங்கன்னா நான் எங்கள் எங்கள் என்னோடய ஃபாதர் வந்து ரிட்டையர்ட் ஸ்டேட் பேங்க் எம்ப்ளாயி. அவரோட அட்வைஸ் படி நான் வந்து ஸ்டேட் பேங்க்கில் பிஸ்னஸ் லோன் ட்ரை பண்ணலான்னு போயிட்டு நாங்கள் பேசுகிறப்ப அதில் ஒரு ஸ்கீம் இருக்குது, உங்களுக்கு சப்சிடி, அதாவது கே என்னோடய கேட்டகிரிக்கு எனக்கு சப்சிடி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப தான் நான் அண்ணல் அம்பேத்கரோட ஸ்கீமில் ஜாயின் பண்ணேன்.
Chengalpattu மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரோம்பேட்டை சைடில் லெதர் குட்ஸ் இண்டஸ்ட்ரியும், மறைமலை நகர் சைடில் ஆட்டோமொபைல் காம்போனன்ட்ஸ் இண்டஸ்ட்ரியும், மதுராந்தகம் சைடில் ரைஸ் மில் இண்டஸ்ட்ரியும், சிறுசேரி சைடில் ஐடி இண்டஸ்ட்ரியும் ஆலத்தூர் சைடில் ஃபார்மா இண்டஸ்ட்ரியும் ரொம்ப சிறப்பாக பல இண்டஸ்ட்ரீஸ் இருக்கின்றன. தமிழ்நாட்டை ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியாக உருவாக்குவதற்காக இந்த துறையின் பங்களிப்பு ரொம்ப முக்கியம். படித்துவிட்டு யாரும் வந்து வேலை இல்லாமல் வந்து இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த துறை வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த துறை மூலமாக படி படித்தவர்கள் வந்து அவங்களே தொழில் முனைவோர்களாக உருவாக்க உருவாக வேண்டும் என்பதற்காக பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக சொல்லணும்னா அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன் ஸ்கீம் மற்றும் நீட் ஸ்கீம் மற்றும் பல திட்டங்கள், வேறு பல திட்டங்களும் வந்து செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் ஒன்றரை கோடி வரைக்கும் மானியம், அரசு மானியம் வழங்கப்படுகின்றது. இந்த நீட்ஸ் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் எழுபத்தி ஐந்து லட்சம் வரைக்கும் மானியம் வந்து வழங்கப்பட்டு வருகின்றது.
இப்போ என்னோடய லோன் அமௌண்ட் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி டூ லேக்ஸ். அதில் எனக்கு மா பேங்க் அப்ரூவ் பண்ணது டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ். அதில் எனக்கு சப்சிடியாக ஒரு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ் கிடச்சிது. ஒரு பு புது ஆண்டர்பனருக்கு என்ன தான் காசு இருந்து காசுக்கு எப்படி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் வர்றதுக்கு கவர்மெண்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இப்போ வர்ற எல்லா ஸ்கீம்ஸுமே. அதில் இப்போ பார்த்தீங்கன்னா நான் உட்காந்த இடத்துல அப்ளை பண்ணி லோன் அப்ளை பண்ணிவிட்டு என்னோடய அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆயிடுச்சு. நான் இங்கேயும் அங்கேயும் அலையாமல் ஒரே இடத்துல உட்காந்து சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மேன் ஆக்குனது கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் லோனும் இந்த ஸ்கீமும். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா எல்என்டியில் நான் வந்து எம்இபி ஹெட்டாக இருந்தேன். அதில் வந்து நான் லேபர்ஸை ஹேண்டில் பண்ணியிருக்கேன். லேபர்ஸ் மீன்ஸ் அவங்க இப்போ ஒரு நாங்கள் ஒரு ஹோட்டல் ப்ராஜெக்ட்ஸோ ஒரு பில்டிங்கில் வந்து எல ப்ளம்பிங் ஃபயர் ஃபைட்டிங்கிற ஒர்க்குக்கு நிறைய லேபர்ஸ் தேவைப்படுவாங்க. அந்த லேபர்ஸை ஹேண்டில் பண்ணியிருக்கேன். இப்போ அதில் அது வந்து அவங்க ஒரு கான்ட்ராக்டர், அவங்க படுற ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன், அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு. அந்த ஸ்ட்ரகிள்ஸு வச்சு நம்ம ஒரு அதாவது ஒரு மேனேஜ் பண்ணிக்கலாம் ஒரு ஏழு பேர் பத்து பேரை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நம்ம இப்போ நான் பண்ணுற பிஸ்னஸ்லேயும் அவங்களுக்கு என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணுமோ ஹெல்ப் பண்ணணுமோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறேன். அதே மாதிரி நம்மளை மாதிரியும் நம்ம லேபர் நாளைக்கு உருவாக்கணுன்ற உக்தியோடு நான் செயல்பட்டுட்டு இருக்கேன். என்ன சந்தோஷம்னா நான் அந்த பிஸ்னஸ் ஆட் பண்ணி எல்லாருமே சொல்லுவாங்க ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும்னு. பட் நான் அந்த பிஸ்னஸ் லோன் மற்றும் இந்த இதனால எந்த ஸ்ட்ரகிள்ஸும் எனக்கு இருந்ததில்லை. ஃபினான்ஷியலாக எந்த ஸ்ட்ரகிளும் இல்லாமல் எனக்கு பார்த்திங்கன்னா அந்த லோன் மூலியமாக எனக்கு கேஷ் ஆன் கிரெடிட் ஒரு டூ ஃபோர் லேக்ஸ் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது மூலிமா நான் என்னோடய தேவைகளை நான் வேறு யாரையும் எதிர்பார்க்காம என்னோடய அக்கௌண்ட்லேருந்தே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி என்னோடய தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரி பேங்க் லோனும் சப்சிடியும் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் பேங்க் லோன் போய் உட்காந்தோடனே அவங்க சொன்னது, நீ இப்படி Chengalpattu ல உங்களோட டிஸ்ட்ரிக் இது இண்டஸ்ட்ரியல் ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் அங்கே போய் மீட்டப் பண்ணுங்கள், அங்கே உங்களுக்கு எல்லாமே பண்ணுவாங்கன்னாங்க. நான் அங்கே போய் என்னோடய டீட்டெயில்ஸ் சொன் அதுக்கு டீட்டெயில்ஸ் சொன்னேன். அதுக்கு முன்னாடி பேங்க்லேருந்து அங்கே நம்ம ஜிஎம்கிட்ட பேசியிருந்தாங்க. நான் ஜிஎம்னோடனே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பா எல்லா எதுதான் நினைப்போம். பட் அவங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணி என்னென்ன தேவையோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவையோ அதெல்லாம் கிளியராக சொல்லி எவ்வளோ சீக்கிரம் நான் பண்ணி கொடுக்க பண்ணி உங்களுக்கு அப்ரூவ் பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்களே ஃபாலோ பண்ணி எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வாங்கி கொடுத்தாங்க.
ஜெயகார்த்திக்னு சொல்லி ஃபைவ் கே கார் சர்வீஸோட ஃப்ரான்ச்சைசி எடுத்து fifty two point seven six lakhs total cost of the project car service centre ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு வராங்க. இவங்களுக்கு முப்பத்தைந்து சதவீத மானியமாக ரூபாய் ஆறு புள்ளி ஆறு லட்சம் நம்ம கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷனுக்கான கிளைம்ஸும் வாங்கி முறையாக வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் அந்த கிளைம் வந்து போயிட்டு இருக்கு.
இந்த district level single window committee மூலமாக வந்து வர அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே மாதத்துக்கு ஒரு முறை வந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையிலேயே வந்து நாங்கள் கூட்டம் நடத்துவோம். அந்த கூட்டத்தில் என்னென்னலாம் அப்ளிகேஷன்ஸ் வந்திருக்கோ, எந்தெந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்களோ பெர்மிஷனுக்கு, அந்த எல்லா பெர்மிஷன்ஸுமே என்ன ஸ்டேஜில் இருக்குது, என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, எங்கே பெண்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் செக் பண்ணி எல்லாமே வந்து சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து எல்லா மாதமுமே கலெக்டரேட்டில் நாங்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்போம். அதை ரொம்ப தீவிரமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
என்னோடய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீம் தந்த தமிழக அரசுக்கும் மாநில முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் தொழில் டிஐ டிக் ஆஃபீஸ் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவை அப்படின்றத அறிந்து அதற்கேற்ற மாதிரி தமிழ்நாடு அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. இதனால அனைவரும் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு Mudhalvarin Mugavari நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.